Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் ஐந்து. புகழோட உச்சியில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வெற்றிக்காக ஓடுறப்ப உங்க காலை தடுக்கி விட பத்து பேர் காத்திருப்பாங்க. அதுவே நீங்க ஜெயிச்சு புகழோட உச்சியில நிக்கிறப்ப அங்க இருந்து உங்களை தள்ளி விட நூறு பேர் காத்திருப்பாங்க. புகழை அடையறதை விட புகழடைஞ்ச பிறகு மரியாதையோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. புசி பேலஸ் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ. இஷானுக்கு வரலாற்றில் பிடித்த சக்கரவர்த்தி என்றால் அது அலெக்சாண்டர் மட்டுமே. எனவே அவரது குதிரை புசி பேலஸின் பெயரை தனது ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு வைத்திருந்தான். முதலில் வெயிட்டிங் ஹால், அதை அடுத்து அவனது தனிப்பட்ட அறை இருக்கும். அதை அடுத்து சவுண்ட் ப்ரூஃபுடன் கூடிய ஸ்டூடியோவின் வாய்ஸ் ரூம், அதாவது ஓக்கல் பூத் இருக்கும். அதை அடுத்தே ஸ்டூடியோ விரியும். அதன் மேல் தளத்தில் மிக்சிங் ரூம் அமைந்திருக்கும். மிக்சிங் ரூமை அடுத்து கொயர் ரூம் இருக்கும். இவை அனைத்தும் கேபிள்கள் வழியே ஸ்டூடியோவுடன் இணைக்கப்பட்டிருக்கும். ஸ்டூடியோவில் தன் முன்னே இருக்கும் மானிட்டரை பார்த்தபடி மியூசிக் கண்ட்ரோலரில் இசைக்கருவிகளிலிருந்து வரும் டியூன்கள், ஸ்தாயிகளை எந்த நேரத்தில் எப்படி ஒலிக்க வேண்டுமென வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தான் இஷான். இந்த ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு படங்களுக்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டிருந்தான். அதுபோக மூன்று தனிப்பட்ட ஆல்பம் பாடல்கள் வேறு. இன்னும் இரண்டு நாட்களில் அவன் குரு என விழிக்கும் மித்ரன் நடிக்கும் ஆருயிரே திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் யூடியூபில் வெளியாகவிருக்கிறது. அதற்கான பேக்ரவுண்ட் ஸ்கோரை முடித்துக் கொண்டிருந்தான் அவன். இப்போதெல்லாம் ஒரு திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் தீர்மானிக்கிறது. அந்த போஸ்டருக்கான பின்னணி இசை மட்டும் சொதப்பினால் படத்திற்கான எதிர்பார்ப்பும் ஆவலும் வெகுவாக குறைந்துவிடும். எனவே இஷான் அதில் அதிக கவனம் செலுத்துவான். அதோடு இப்போதெல்லாம் அனைத்து பாடல்களும் லிரிக் ஒன்லி வீடியோவாக யூடியூபில் வெளியிடப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. ஒவ்வொரு பாடலும் ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் என மேக்கிங் வீடியோவோடு வருவதால் அவனை போன்ற இசையமைப்பாளர்களுக்கு வேலை சற்று அதிகமே.
நொய்டாவிலிருந்து திரும்பி வந்த நாளிலிருந்து ஆருயிர் தோழியே திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கான பின்னணி இசை வேலையில் மூழ்கியவன் ஓரளவுக்கு அதை முடித்துவிட்டு திரைப்படத்தின் நாயகனும் அவனது குருவுமான மித்ரனின் மொபைலுக்கு அழைத்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் தயார் என கூறினான் இஷான். அவனது வெளிப்புற வேலைகள் மற்றும் திரைப்படங்களுக்கு கொடுத்த தேதிகள் மற்றும் சம்பள விவரங்கள் அனைத்தையும் கவனிக்க மேனேஜராக அமித் என்ற இளைஞன் நியமிக்கப்பட்டிருந்தான். ஸ்டூடியோ வேலைகள் முடிந்ததை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு உள்ளே நுழைந்தவனை புன்னகையோடு வரவேற்றான் இஷான். நெக்ஸ்ட் வீக் நீங்க யூஜி படிச்ச காலேஜ்ல இருந்து காலேஜ் மேகசினுக்காக உங்களை இன்டர்வியூ பண்றதுக்கு வரலாமான்னு கேட்டிருக்காங்க சார் என்றான் அவன். இஷான் மோவாயை தேய்த்து கொண்டு, நெக்ஸ்ட் வீக்கா? எங்க அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆனிவர்சரி வருதே அமித், கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ண முடியுமான்னு கேளுங்க. ஓகேன்னா வர சொல்லுங்க, இல்லனா சார் ரொம்ப பிஸின்னு சொல்லிடுங்க என்கவும் அவன் வெளியேறினான். ஒய் எஸ் எம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சென்னையின் பாரம்பரியமிக்க கல்லூரிகளில் ஒன்று. அங்கேதான் இஷான் விஸ்காமும் சவுண்ட் இன்ஜினியரிங்கும் படித்தான். இன்று அதே கல்லூரியில் அவனை நேர்காணல் எடுக்க வருகிறார்கள். நாமும் வளர்ந்து விட்டோம் போல என்று எண்ணி சிரித்துக் கொண்டவன் சற்று நேரத்தில் மித்ரன் அங்கே வரவும் கல்லூரி நேர்காணல் என அனைத்தையும் மறந்து அவனோட திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடலானான். ஒய் எம் எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்லூரியின் வருடாந்திர மேகசின் தயாரிப்புக்காக மாணவர் பேரவை கூடியிருந்தது. மாணவர் பேரவையின் தலைவனும் மேகசினின் எடிட்டரும் விஸ்காம் இறுதியாண்டு மாணவனுமான ஸ்வப்னில் அந்த கூட்டத்தை கூட்டியிருந்தான். மேகசின் தயாரிக்கும் குழுவில் கவிதை, கதை, கட்டுரை என அனைத்திலும் தேர்ச்சி பெற்று ஆறு உறுப்பினர்கள், எடிட்டர் மற்றும் கோ எடிட்டரோடு மொத்தம் எட்டு நபர்கள் இருந்திருந்தனர். அதில் நம் சாத்வியும் ஒரு உறுப்பினர். கூடவே மாணவர் பேரவையின் மீடியா மற்றும் கல்ச்சுரல் செல்லின் வைஸ் கேப்டன் அவள். இதில் வேடிக்கை என்னவென்றால் அவள்தான் இஷானை நேர்காணல் செய்வதற்கு அவனது புசி பேலஸ் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு செல்ல வேண்டுமென மாணவர் பேரவையினர் ஏகமனதாக முடிவு எடுத்திருந்தனர். இஷான் என்ற பெயரை அங்கே கேட்டதும் ஒரு மூட்டை பாகற்காயை ஒன்றாய் தின்றது போல சாத்வியின் முகம் மாறிவிட்டது. சமீப நாட்களாக அவனை பற்றி ஊடகங்களில் வெளியான செய்திகளும் அவன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டும் அதற்கு காரணம். அவை அனைத்தும் அவனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்ததுதானே என்பது பேரவையினரின் விவாதம். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல பெயர் எடுக்காத ஒருவன் எப்படி மாணவர்களுக்கு உதாரண புருஷனாக இருக்க முடியும் என விவாதித்துக் கொண்டிருந்தாள் சாத்வி. காலேஜ் மேகசினுக்கு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வேற நல்ல அலுமினியே கிடைக்கலையா? இந்த ஆள் மேல எவ்வளோ பெரிய அலிகேஷன் இருக்கு தெரியுமா என படபடவென புரிந்தாள் சாத்வி.
அத பத்தி நமக்கு என்ன கவலை Sadhvi? Who is a prominent music director in South Indian cinema? Social மீடியால போய் பாரு. யூத் எல்லாரும் இது இஷானோட எரான்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. பாஸ்ட் டென் இயர்ஸா அவரால் ஃபீல்ட் அவுட் ஆன மியூசிக் டைரக்டர்ஸ் ஏராளம் என்று இசையமைப்பாளனுக்காக வரிந்து கட்டி கொண்டு வந்தாள் கோ எடிட்டர் பூனம். அவளை அமைதியாக இரு என கண்காட்டிய எடிட்டர் வப்னில் சாத்வியிடம் நிலைமையை புரிய வைக்க முயன்றான். லுக் சாத்வி, பூனம் அந்த எம்டியோட ஃபேனா இருந்தாலும் அவ சொன்னதுல சில விஷயங்கள் உண்மை. இப்ப அவரை இன்டர்வியூ பண்றது மேகசினுக்காக மட்டும் இல்ல, நம்ம காலேஜ் கல்ச்சுரல் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன்ல அவர் சீஃப் கெஸ்டா அழைக்கலான்னு ஐடியா இருக்கு. இப்பவே ஒரு இன்டர்வியூ எடுத்து அவருக்கு பரிச்சயமா ஆகிட்டோம்னா அந்த டைம்ல அவரை இன்வைட் பண்றதுக்கு வசதியா இருக்கும் இல்லையா என்றான் அவன். ஒவ்வொருவரும் கொடுத்த நீண்ட விளக்கத்தில் ஓரளவுக்கு சமாதானமடைந்த சாத்வி தென்னிந்திய சினிமாவின் பிரபல இசையமைப்பாளரான இஷான் ரவீந்திரனை பேட்டி எடுக்க ஒப்புக்கொண்டாள். அப்போது மொபைலோடு ஓடி வந்தான் சஞ்சீவ். நெக்ஸ்ட் வீக் இஷான் சாருக்கு ஃப்ரீ டைம் இல்லையா, அதுக்கு அடுத்த வாரம் டேட் இருக்குன்னு அவரோட மேனேஜர் அமித் சொல்றாரு, ஓகே சொல்லிடுவோமா என்று கேட்டான். ஸ்வப்னிலோடு சேர்ந்து மற்ற அனைவரும் யோசித்தனர். தேர்ட் வீக் நமக்கு இன்டர்னல் எக்ஸாம் இருக்கு என்று சாத்வி ஞாபகப்படுத்தினாள். மீடியா செல்லின் கேப்டனான வருண் இப்போது வாயை திறந்தான். எக்ஸாமை இக்னோர் பண்ணிட்டு இன்டர்வியூ எடுக்க போனோம்னா ப்ரொஃபசர் கடுப்பாயிடுவாங்க ஸ்வப். கோ எடிட்டர் பூனம் இருவரையும் அதிருப்தியோடு பார்த்தாள். அப்போ இந்த மாசம் ஃபோர்த் வீக்ல டேட் கேட்போமா? அதற்கு அனைவரும் சம்மதம் தெரிவிக்க சஞ்சீவும் உடனே அமித்தை தொடர்பு கொண்டு அந்த மாதத்தின் நான்காவது வாரத்தில் புதன்கிழமை இஷான் ஃப்ரீயாக இருப்பாரா என வினவினான். அந்நாளில் நேர்காணல் கொடுக்க இஷானும் ஒப்புக்கொள்ள மாணவர் பேரவையும் கலைந்தது. வருண் வெளியே வரும்போதே சாத்வியிடம், உனக்கு ஏன் அந்த ஆள் மேல இவ்ளோ காண்டு என வினவ, ஆக்ட்ரஸ் சாண்ட்ரா அந்த ஆள் மேல மீட்டூ கம்ப்ளைண்ட் கொடுத்ததை மறந்துட்டியா வருண்? அவனோட ஆல்பம்ஸ்ல பாடுறப்போ செக்ஷுவல் அபியூஸ் பண்ணுனதா அவங்க ட்விட்டர்ல போட்ட ட்வீட் எவ்வளவு சர்ச்சையை உண்டாக்குச்சுன்னு தெரியுமா? இன்னும் அவங்க சொன்ன அலிகேஷனுக்கு இஷான் தரப்புல இருந்து எந்த விளக்கமும் கொடுக்கல. He is an abuser. இப்படி ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ண யாருக்கு தான் பிடிக்கும் என்று அதிருப்தியோடு கூறியபடி தனது வகுப்பறைக்கு சென்றாள் அவள். ஆனால் அவளால் மறுக்கவும் முடியாது. ஏகமனதாக அனைவரும் முடிவெடுத்த பிற்பாடு அதில் தான் மட்டும் மாறுபட்டு நிற்பது அவளுக்கும் பிடிக்கவில்லை. இஷானின் ஸ்டூடியோவுக்கு சென்று தனக்கு குழுவினர் கொடுத்த வேலையை மட்டும் முடிப்போம் என எண்ணியபடி நுபூரின் அருகே அமர்ந்தவள் அடுத்தடுத்த வகுப்புகளில் இஷானை மறந்தாள்.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் ஆறு. கண்டதும் காதல் வருமா? விடை தெரியா கேள்விகளில் இதுவும் ஒன்று. ஆனால் அவளை கேட்டாலோ முதல் பார்வையில் சேயால் தன்னை ஈன்றவளை அன்னை என அடையாளம் காண முடிவது எவ்வளவு உண்மையோ அதே அளவு உண்மையானது முதல் பார்வையில் வரும் காதல் என்பாள். விசித்திரம் வினோதமும் கொண்ட விந்தையான பெண்ணவள் நம் கதாநாயகி. ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. ஹலோ மக்களே, நம்ம மித்ரன் சாரோட அப்கமிங் மூவியான ஆருயிர் தோழியே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அவரோட ஃபேன்ஸ் எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ் ரியாக்ஷன் பாக்குறதுக்காக நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆறு மணிக்கு இன்னும் சில நிமிடங்கள் தான் இருக்கு. இருந்தாலும் வெயிட்டிங்லயே வெறியாகுது கைஸ். யூடியூபில் அடுத்தவர்களை ட்ரோல், அதாவது நையாண்டி செய்தே பிரபலமான சேனல்கள் ஏராளம். அவற்றில் ஒன்றைதான் சாத்வி பார்த்து கொண்டிருந்தாள். இன்னும் அவளது அன்னை வீடு திரும்பவில்லை. அவர் வந்துவிட்டால் யூடியூபுக்கு மூடு விழா நடத்திவிட்டு அறைக்குள் புத்தகமும் கையுமாக உட்கார்ந்து விடுவாள் சாத்வி. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்காக எல்லாரும் இவ்ளோ வெறித்தனமா வெயிட் பண்ண காரணம் இஷான் தான். டயர் ஒன் ஆக்டர்ஸ் எல்லாரோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டராவே இஷான் மாறிட்டாருன்னு சொல்லலாம். அவர் மியூசிக் போடாத படங்கள்ல அட்லீஸ்ட் பாட்டு பாடிடுறாரு. தயக்கமே இல்லாம சொல்லலாம், இந்த படத்துக்கு ஹைப் ஏறினதுக்கு அவரோட மியூசிக்கும் காரணம்னு. இஷான் என்ற பெயரில் உதட்டை சுளித்தவள், எதுக்கு இவ்ளோ ஹைப்பு, இவன் போடுற டமடமா டமடமா மியூசிக்காக ஒன்னும் இல்ல என்று கடுகடுத்தாள். அந்த யூடியூபர் வளவளவென பேசிக்கொண்டே இருக்கையில் அழைப்பு மணி டிங் டாங் என இசைக்க வேகமாக டிவியை ஆஃப் செய்துவிட்டு நல்ல பெண்ணாய் கதவை திறந்தாள் சாத்வி. வெளியே அவளது அன்னைக்கு பதிலாக நின்று கொண்டிருந்தவர் பக்கத்து பிளாட் நீலவேணி ஆண்டி. வாங்க ஆண்டி என்றபடி உள்ளே அழைத்தவளிடம் டப்பர்வேர் பாத்திரத்தை கொடுத்தார் அவர். என்னது ஆண்டி? இன்னைக்கு திருவாதிரடி. ஆருத்ரா தரிசனம் முடிஞ்ச கையோட திருவாதிரை களியும் கூட்டும் பண்ணினேன். உனக்கு பிடிக்குமேன்னு கொண்டு வந்தேன். உங்க அம்மா வர்றதுக்குள்ள சாப்பிடு. நாளைக்கு உங்க அம்மா ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறமா பாத்திரத்தை கொடு. சாத்வியும் ஆர்வமாக தலையாட்டினாள். சோஃபாவில் அவள் அருகே கிடந்த ரிமோட் சற்று முன்னர் டிவி ஓடிக்கொண்டிருந்ததை காட்டி கொடுத்து விட்டது. இந்த ரிமோட்டை டீபாயில வை, இல்லனா நீ டிவி பாக்குறத உங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டு போறாங்க என அவளை எச்சரித்து விட்டு நீலவேணி கிளம்ப சாத்வியும் ரிமோட்டை டீபாய் மீது கிடந்த செய்தித்தாள்களின் மீது வைத்துவிட்டு திருவாதிரை களியையும் கூட்டையும் காலி செய்ய ஆரம்பித்தாள்.
காயத்ரி வீடு திரும்புவதற்கு இன்னும் நேரம் இருப்பதால் மீண்டும் டிவியை ஆன் செய்தவள் யூடியூபில் அதே சேனலில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கான ரியாக்ஷன் வீடியோ ஓடிக்கொண்டிருக்கவும் நேரம் ஆறை கடந்து விட்டதை உணர்ந்தாள். எதிர்பார்த்தபடியே லைக்குகளும் வியூக்களும் எகிரிக் கொண்டிருக்க யூடியூபின் முகப்பு பக்கத்தில் முழுவதும் ஆருயிர் தோழியை படத்தின் தம்ப்நெயில்களும் வெவ்வேறு எடிட்டிங்குடன் காட்சியளித்தன. அவற்றில் சில இஷான் ரவீந்திரன் ஒரு பக்க முகத்தை மட்டும் கைவிரல்களால் மறைத்தபடி இருக்கும் தம்ப்நெயில்கள். அந்த விரல்களின் இடைவெளியில் தெரிந்த சீரான புருவமும் கருவிழியும் எங்கோ பார்த்தது போன்ற பிரம்மையை உண்டாக்க சாத்வி உதடு கடித்து யோசித்தாள். அப்போது மீண்டும் அழைப்பு மணியின் டிங் டாங் கேட்கவும் டிவியை ஆஃப் செய்துவிட்டு டப்பர்வேர் பாத்திரங்களை தனது அறைக்குள் ஒளித்து வைத்தவள் கையை கழுவிக்கொண்டு கதவை திறந்தாள். பீப் ஹோல் வழியா பார்க்காம கதவை திறக்காதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று சிடுசிடுத்தபடி வீட்டிற்குள் நுழைந்தார் அவளது அன்னை காயத்ரி. நீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கதவை திறந்தம்மா. அப்படியா? நீ அவசர அவசரமா கதவை திறந்ததுக்கு சாட்சியா இன்னும் பவர் ஆஃப் பண்ணாத டிவி இருக்குதே என்றபடி டிவியின் பிளக் பாயிண்ட் சுவிட்சை ஆஃப் செய்தார் காயத்ரி. முகத்தில் கண்டிக்கும் பாவனை. சாத்வி திரு திருவென விழிக்கவும், நெக்ஸ்ட் வீக் இன்டர்னல் எக்ஸாம் இருக்குல்ல, எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகாம டிவி பார்த்துட்டு இருக்க, how irresponsible you are என்று அர்ச்சனை ஆரம்பித்தது. மா என்றவளை கையுயர்த்தி தடுத்தவர், உன்னை நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் நீ மாட்டேன்னுட்ட. அட்லீஸ்ட் பேங்க் எக்ஸாம்க்கு படின்னு சொன்னேன், அதுக்கும் நோ சொல்லிட்ட. நீ என்னதான் செய்யலான்னு இருக்க சாத்வி என அதிருப்தியோடு கேட்க மகள் கையை பிசைந்தாள். யாரையும் நம்பாம நீ உன் சொந்த கால நிக்கணும்னு நான் எவ்வளவு பிரயாசப்படுறேன். உனக்குன்னு ஒரு கரியர் இருக்கணும். நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கு பணம் தான் பாதுகாப்பும் தைரியமும் கொடுக்கும். புத்தியோட பழிச்சுக்க பாரு என அறிவுரை கூறிவிட்டு அவரது அறைக்குள் போய்விட்டார் காயத்ரி. சாத்வியும் முகத்தை தொங்க போட்டபடியே அறைக்குள் சென்று புத்தகத்தை கையில் எடுத்தாள். நான்கு பக்கங்களை புரட்டியிருப்பாள். டொயிங் என நோட்டிபிகேஷன் சத்தம் கேட்கவும் முகமலர்ச்சியோடு தனது மொபைலை எடுத்து பார்த்தாள். அவள் எதிர்பார்த்தது போலவே வாட்பேட் ஆப்பில் அவள் எழுதி கொண்டிருக்கும் அலோன் ஆல்பட்ரோஸ் என்ற ஆங்கில நாவலுக்கு கமெண்ட் வந்திருந்தது. உடனே எடுத்து பார்த்தவளை புகழ்ந்து தள்ளியிருந்தார் டார்க் நைட் டூ கே என்ற பயனர் பெயர் கொண்ட அந்த ஃபாலோவர். கூடவே நீங்க ஏன் தமிழ் எழுதக்கூடாது என்ற ஆர்வத்தை தூண்டும் கேள்வியோடு கமெண்டை முடித்திருந்தார். சாத்வியும் நீண்ட நாட்களாக தமிழில் எழுதலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாள்.
I don't know Tamil என்று பெருமை பீச்சும் வகையரா அல்ல அவள். மேல்நிலை தேர்வில் தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்து ஓரளவுக்கு தமிழ் இலக்கணம் தெரிந்த பெண்தான். இத்தனை நாட்கள் யோசனையோடு நின்ற தமிழில் எழுதும் திட்டம் அன்று பரிசோதனை முயற்சியாக உருப்பெற அந்த பயனர் ஒரு காரணமாக அமைந்தார். எதை எழுதலாம் என யோசித்தவளுக்கு ஹட்சன் ப்ளூ ஹோட்டலில் நடந்தேறிய சம்பவமும் முகமறியாத நபராக அறிமுகமான இஷானும் நினைவுக்கு வந்தனர். உடனே மடிக்கணினியை எடுத்தவள் கைக்கிளை காதல் என்ற பெயரில் அட்டைப்படம் தயார் செய்து கதைக்கான முன்னோட்டத்தை தட்டச்சு செய்ய ஆரம்பித்தாள். ஒரு வெளிமாநிலத்திற்கு சென்றபோது இக்கட்டான சூழலில் முகிலனை சந்திக்கிறாள் மேகா. அவனது அறையில் அடைக்கலம் புகுந்தவளால் அவனுடைய முகத்தை முழுவதுமாக காண முடியவில்லை. காரணம் முகக்கவசம். பெரும் துன்பத்திலிருந்து அவளை காத்தவன் அவளது வாழ்நாள் முழுமைக்கும் இரட்சகனாக வருவானா? கைக்கிளை காதல் விரைவில். தட்டச்சு செய்து முடித்த கையோடு அதை தனது கணக்கில் பதிவேற்றிவிட்டு வாசகர்களின் கமெண்ட்டுகளுக்காக காத்திருக்க ஆரம்பித்திருந்தாள். புதிய முயற்சிக்கு வாழ்த்துக்களோடு கதைக்காக ஆவலாக காத்திருக்கிறோம் என்று அவளை ஊக்குவிக்கும் விதமாக கமெண்ட்கள் வரவும் பூரிப்போடு மடிக்கணினியை ஆஃப் செய்தவள் அந்த முகக்கவச மனிதனை எப்போதும் போல அன்றும் நன்றியோடு நினைத்து கொண்டாள்.